ஸ்மார்ட்டாக இருப்பான், விபூதி இட்டுப்பான். ஐயங்கார் இருக்கார், அவர் லாபத்தை போட்டு மகாவிஷ்ணுவை கூப்பிட்டு வருவார். நம்மளுக்கெல்லாம் கடைசி காலம் இந்த சாய்பாபா கோயில் வந்து நடந்துட்டுருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வந்து நடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே அவரோட சந்தையாக நடக்கிறது. இங்கே அவரோட என்ன என்ன கேட்குறதுன்னே தெரியல எனக்கு. அவர்கிட்ட கடவுள்கிட்ட விட்டுட்டோம் நாங்கள். நீங்கள் என்ன பண்ணுறது, என்ன கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் தான் என்னை வந்து முறைப்படி எப்படி நடத்துகிறோமோ அப்படி நடத்திட்டு போங்க. நான் தவறு பண்ணாக்கா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, நல்லது பண்ணாலும் அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. அதே மாதிரி அந்த அளவுக்கு நான் வந்து ஒரு அட்டாச்சாக இருக்கேன். அதில் நல்லபடியாக நடக்கட்டும். ஆண்டவனோட அருள், அதுவும் சாய்பாபாவோட அருள் வந்து நிஜமாவே நேரம் பேசுகிற மாதிரி இருக்கும். சில சில நாளைக்கு எனக்கு ராத்திரி தூக்கத்தில் கூட வராது. திடீர்னு அவர் நேராக பேசுகிற மாதிரியெல்லாம் ஒரு இமேஜினேஷன் வரும். அப்படியே அவ்வளோதான். அப்படியே நான் வச்சுட்டு அவரை தியானம் பண்ணிகிட்டு இருப்பேன். வார வாரம் வராட்டாலும் பரவாயில்ல, வரும்போது ராத்திரி வேளையில் எனக்கு ஒரு மனசு தெம்பாக இருக்கு எனக்கு.
அந்த கோயில் வாரம் வாரம் வரேன். சாய்பாபா மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணுறேன். என் உடல்நிலை கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. இப்போது ஓரளவு நல்ல விதமாக உடல்நலம் நல்ல இதாகி ஓரளவு சௌகரியமாக நல்லா இருக்கேன்.
இந்த கோயிலில் வந்து சொல்கிறாங்க, நிறைய சொல்லலாங்க இருந்துட்டு. இதில் என்னென்னா, நானும் என் பையனும் ஒரு 6 வருஷமாக இந்த கோயிலுக்கு பணிவிடை பண்ணிகிட்டு இருக்கோம் இருந்துட்டு. இதில் என்னென்னா, எந்த கோயிலுமே நம்மளுக்கு வந்து தொடுறதுக்கு அலௌட்டு கிடையாது. இந்த கோயிலில் மட்டும் நம்மளே வந்து லேடிஸே அலோவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாங்களே எல்லா லேடிஸுன்னு எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி இதை சோசியல் சர்வீஸ் மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 6 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ரெண்டாவது, பாபாவை என்னுடைய ராகவேந்திர உபயோகம் பார்க்கறதால எனக்கு ரெண்டும் ஒன்றுமாக தெரியுது. ரெண்டாவது, அடுத்து இந்த கோயிலில் எங்கள் குலதெய்வம் பெருமாள் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்குது. இதெல்லாம் இருக்கப்போது நான் ஒரு புனிதமான இடத்துல தான் சேர்ந்துட்டுருக்கோன்ற ஒரு மன நிம்மதி. ஒரு மனிதனுக்கு பணம் எல்லாம் இருக்கலாம், கொள்கைகள் இருக்கலாம், ஜனங்கள் இருக்கலாம். ஆனால் ஆத்ம திருப்தின்னு போது இந்த இடத்துல நான் வந்து நிறைய பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கு மேலே சொல்லணும்னாக்கா பாபாவுடைய அருள் எனக்கு பூரணமாக கிடைச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த அருள் என்றைக்கும் கிடைக்கிறதுக்கு பாபா என் ராகவேந்திரர் எங்களுக்கு வந்து அருள் புரியணும்னு கேட்கிறேன்.
ஆனா இங்க வந்து ஸ்ரீ மகாலட்சுமியை குரங்குபடியா அந்த பாபா பிடிச்சிக்கிட்டு நான் பாட்டை வருவேன் போவேன் சர்வீஸ் பண்ணுவேன் அந்த கட்டத்தை மட்டும் தான் மைண்ட்ல இருந்தேன். ஆனா 2000 இப்போ ஒரு 25ல நவம்பர் மாசம் நடந்த இன்சிடென்ட்ல போன உயிரை திருப்பி கொடுத்தவர் இவர் தான் என்ன. அதனால இவரை நீ ஒரு காலம் மறக்க முடியாது. எனக்கு என்ன வேணும்னாலும் அவர்கிட்ட சொல்லுவேன். அவர் அப்படியே நிறைவேற்றுறாரு. இப்போ எனக்கு 3 இன்சிடென்ட் நடந்தது. நான் இவர் கூட குரங்குபடியா பிடிச்சது காரணம் இவர்கிட்ட பக்தியினுடைய அவர் என்ன பிடிச்சிருக்காரு, நான் அவரை பிடிக்கல. ஆனா வந்து அவர் மூலியமா 2008ல இருந்து நான் ஷீரடி போகணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னோட பூசாரி அப்பா மூலியமா நான் ஷீரடி போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்த அடுத்த செகண்ட் என்னுடைய சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. அது இந்த பாபா மூலியமா தான் எனக்கு வீடு சொந்த ஊருக்கே போற பிராப்தமும் கிடைச்சிருக்கு. என் உயிரையும் காப்பாத்தி கொடுத்துருக்காரு. ரொம்ப வருஷமா எங்க வீட்டுக்காரர் அப்பப்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. குடியே நிறுத்தி கொடுத்துருக்காருன்னா என் பாபாவுடைய அருள் தான் எனக்கு. அதனால எல்லாரும் இந்த முடிஞ்ச அளவுக்கு அந்த பாபாவுடைய அனுகிரகம் பெற்று நல்லபடியா வாழணும்னு உங்க எல்லார்கிட்டையும் வெற்றியோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மன அமைதி இல்லாதவங்க வந்து நம்ம வந்தோம்னா இந்த ஆரத்தி எதுவுமே நினைக்க வேணாம். இந்த ஆரத்தி பாட்டை கேட்டுட்டு வெளியில் போனாலுமே நம்ம மனசு நல்லா நிம்மதி அடைஞ்சு நம்ம என்ன முடிவு எடுப்போமோ தெளிவான முடிவு எடுப்போம். மாதத்தில் 2 பிரதோஷம் வருது. அந்த பிரதோஷத்தில் நந்திக்கும் சிவனுக்கும் அபிஷேகம் பண்ணுறாங்க. அந்த பிரதோஷத்தில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா உன் நினச்ச நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். வந்து சாமிக்கு அபிஷேகமும் அலங்காரமும் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச நீ ஒரு கைங்கரியம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு 2 நெய் விளக்கு போட்டுட்டு போங்க. உங்களோட நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும்.
அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாரும் இங்கே வந்து உட்காந்து அவங்க ப்ரே பண்ணிட்டு போகும்போது பார்த்தோம்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இங்கே சுற்றி இருக்கவங்க எல்லாரும் வந்து பூஜை பண்ணுவாங்க. எல்லாருமே நாங்கள் ஆர்த்தி எடுப்போம். அதிலெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. என்ன ஒரு 2 நாள் வீட்டுக்கு போனேன். ஆனால் அந்த பாபா பார்க்கணுன்னு ஓடி வந்தேன் நான். அது 3 மணிக்கு புக் பண்ணது வந்து 2 வாட்டி ரிஜெக்ட் ஆயிடுச்சு காரு. அப்புறம் 3வது தடவை வந்து தெரியாத ஒரு டிரைவர் வந்துட்டு சுற்றி சுற்றி வந்துட்டு ஒரு 6 மணிக்கு தான் இங்கே எடுத்து வந்து விட்டார். வந்து பாபா பார்க்கறதுக்கு நான் வந்தேன். ஆனால் அந்த சமயம் பார்த்து இங்கே ஆர்த்தி நடந்துட்டு இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது. அப்படியே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியமாயிட்டு அப்படியே உட்காந்துட்டேன் நான். நம்ம வரும்போது ஆர்த்தி கரெக்டாக காட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு அதுவே ஒரு ரொம்ப அதிசயமாக இருந்தது எனக்கு. நான் இருக்கேன், அந்த டிரைவர் வந்து காரை விட்டு அவர் வந்து ப்ரே பண்ணிட்டு போனார். ரொம்ப நேரம் உட்காந்துட்டு நினச்சி அவரை பார்க்கறது தான் வந்தேன் நான். ஆனால் வரும்போது அவர் அப்படியே திவ்ய தரிசனமாக எனக்கு அன்னைக்கு கொடுத்தது வந்து எனக்கே தெரியாது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நிறைய மிராக்கிள்ஸ் நடந்தது. இப்போ சிரடிக்கு போகும்போது கூட போகும்போதும் கொஞ்சம் இதுவாக இருந்தது. வரும்போது மழை, எப்படி வருவோம்னு இருந்தோம். ஆனால் நல்லபடியாக மழை டக்குன்னு நின்று போச்சு. இந்த இதுலேருந்து ரூம்லேருந்து வெளியில் வரும்போது மழை நின்று போச்சு. நின்று போயிட்டு நாங்கள் சந்தோஷமாக வந்து இறங்கிட்டோம். ரொம்ப நன்றி சாய்ராம். இங்கே வர்ற எல்லாருமே சந்தோஷமாக சாமியை கும்பிட்டுட்டு எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
என் பையனுக்கு வந்து என்னென்னா இங்கே தான் ஃபர்ஸ்ட்லேருந்து இங்கே தான் காலேஜ் செகண்ட் இயர்லேருந்து படிச்சுட்டு இருக்கும்போது அவன் கொஞ்சம் மார்க்லாம் கம்மியாக வாங்கியிருந்தான். அப்போ வந்து நாங்கள் வந்து பாப்பாட்ட நல்லா வேண்டிக்கிட்டேன், கேம்பஸில் செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். கேம்பஸில் அக்சென்ச்சர்ன்ற ஒரு கம்பெனிக்கு செலக்ட் ஆகிட்டான். இப்போ ஒரு 2 இயர்ஸாக போயிட்டு இருக்கா இருந்துட்டு.
இந்த பாபா கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய முன்னேற்றங்கள் எனக்கு கிடைச்சிருக்கு.
ஃபஸ்ட்டு என் பையனுடைய மேரேஜ் முடிஞ்சுது. அடுத்து என்னுடைய ப்ரொஃபஷனில் வந்து நான் அடுத்த நிலைக்கு உயர்ந்து போயிருக்கேன். இன்றைக்கி ஒரு நல்ல நிலையில் மெயின்டைன் பண்ணி போயிட்டுருக்க வேலையும் மன நிம்மதியாகவும் இருக்குது, அமைதியாகவும் இருக்குது. பாபா கோயிலுக்கு வரவங்களுக்கு நிச்சயமான அமைதியும் முன்னேற்றமும் கிடைக்கும். 2 முறை சீரடியும் போயிட்டு வந்திருக்கோம். நல்ல விதமான முன்னேற்றம் கிடைச்சிருக்கு. இன்னும் நல்ல முன்னேற்றத்தை பாபா நிச்சயமாக கொடுப்பா என்ற நம்பிக்கையில் நாங்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோம்.